கர்ணனின் தானம் செய்யும் முறை பற்றி தெரியுமா? கர்ணனிடமிருந்து கவச குண்டலங்களை வாங்கினால்தான் அர்ஜுனன் போரில் ஜெயிக்க முடியும் என்பதற்காக இந்திரன் அந்தணன் வேஷம் அணிந்து கர்ணனின் அரண்மனையில் தானம் பெறுவதற்காக வரிசையில் நின்று கொண்டிருப்பார். அப்போது கர்ணனின் தானம் அழைக்கும் முறையை பார்த்து அவருக்கு குழப்பம் ஏற்படுகிறது. அதாவது தானம் அளிப்பவரின் கைகள் மேலேயும் தானம் பெறுபவரின் கைகள் கீழேயும் இருப்பதுதான் முறை. ஆனால் தானம் அளிக்கும் கர்ணன் கைகளை தாழ்த்தி கொண்டிருக்கிறான். தானம் பெறும் மக்கள் கைகளை உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்து இந்திரன் குழப்பம் அடைகிறார். அவரது வாய்ப்பு வந்தவுடன் கர்ணனிடம் கவச குண்டலங்களை கேட்கிறார். கர்ணனும் சிறு புன்னகையுடன் அதை தானம் அளிக்கிறான். உருவத்தை மாற்றிக்கொண்டு இந்திரன் அவரது தானம் அளிக்கும் முறையை விளக்குமாறு கேட்கிறார். கர்ணன் விளக்க ஆரம்பிக்கிறார். உலக மரபுகளை மீற வேண்டும் என்றோ யாரும் செய்யாததை செய்து புகழ் பெறுவதற்காகவோ நான் இதை செய்யவில்லை. தானம் பெறுபவரின் கைகள் புண்ணியத்தை அள்ளி தருபவை. அந்த கரங்கள் கீழே தாழ்ந்திருக்க கூடாது. அந்த புண்ணியத்தை பெறும் என் கரங்களே தாழ்ந்திருக்க வேண்டும். இதனால் தான் தானம் கொடுக்கும் போது என் கைகளை நான் தாழ்த்திக் கொள்கிறேன் என்று கூறுகிறார். இதை கேட்ட அந்த இந்திரனின் கண்களும் கலங்கியது.